Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தி.நகர் போலீஸ் துணை கமிஷனர் அலுவலகத்தில் தவெக கட்சி தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உயிருக்கு ஆபத்து இருப்பதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. ஆதவ் அர்ஜுனா தரப்பில் அவரது வக்கீல் கொடுத்த புகாரில் கூறப்பட்டுள்ளதாவது: சென்ற 10ஆம் தேதி காலை 11 மணி அளவில் ஆதவ் அர்ஜுனா அலுவலகம் அமைந்துள்ள ஆழ்வார்பேட்டை பகுதியில் ஆட்டோவில் சில மர்ம நபர்கள் ஆயுதங்களுடன் வந்து நோட்டமிட்டுள்ளனர். ஆபீஸ் கேட் அருகே நின்ற அவர்களிடம் கேள்வி எழுப்பிய போது அங்கிருந்து கிளம்பினர். பின் மீண்டும் மதியம் 1 மணி, 3 மணி அளவில் அதே ஆட்டோ மீண்டும் சுற்றி திரிந்தது. 1 மணி அளவில் திமுக கொடி கட்டிய இன்னோவா கார் ஒன்று எந்த தொடர்பும் இல்லாமல் ஆதவ் ஆபீஸ் அருகே வந்து சென்றுள்ளது. 3 மணி அளவில் ஆட்டோ வந்தபோது 7-8 நபர்கள் நோட்டமிட்டு சென்றுள்ளனர். இதை அனைத்தையும் வைத்து பார்க்கும்போது திட்டமிட்டு அவர்கள் வந்ததற்கான சந்தேகத்தை எழுப்புகிறது. ஆதவ் அர்ஜுனா உயிருக்கு ஆபத்து இருப்பதையும் உணர்த்துகிறது. இதற்கான ஆதாரம் மற்றும் சாட்சிகளை சமர்ப்பிக்க தயாராக இருப்பதாகவும் மர்ம நபர்கள் யார் என கண்டுபிடித்து உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் புகாரில் கூறப்பட்டுள்ளது.